தர்மபுரி மாவட்டத்தில் காவிரி உபரி நீர் திட்டத்தை செயல்படுத்த கோரி தருமபுரி மாவட்டம் முழுவதும் அரை நாள் முழு கடையடைப்பு போராட்டம் இன்று நடைபெற்றது. இதில் நேற்றைய தினம் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அளித்த அறிக்கையில், மாவட்டம் முழுவதும் அரை நாள் கடையடைப்பு செய்வதும் அல்லது கடை திறப்பதும் கடை உரிமையாளர்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும், மற்றவர் யாவரும் வற்புறுத்தி கடைகளை மூடக்கூடாது என்று அறிக்கை தெரிவித்தார். இன்று சில இடங்களில் மட்டுமே கடையடைப்பு இருந்தது. பெரும்பாலும் அனைத்து கடைகளும் திறந்து இருந்தது. பொம்மிடி, கடத்தூர், பெண்ணாகரம் ஆகிய சுற்றுவட்டார பகுதிகளில் மட்டுமே சில இடங்களில் கடையடைப்பு இருந்தது. தர்மபுரி முழுவதும் கடைகள் திறந்திருந்தது. சில இடங்களில் கடைகள் திறப்பதற்கு முன்பே வந்து கடைகளை இன்று திறக்கக்கூடாது என்று சில நபர்கள் மிரட்டி சென்றுள்ளனர். பொம்மிடி பகுதியில் கடைகள் எதுவும் திறக்கப்படவில்லை. காவல்துறையினர் எந்தவித பாதுகாப்பையும் சரிவர கொடுக்காததால் கடை உரிமையாளர்கள் கடையை திறக்க அச்சத்தில் யாரும் முன்வரவில்லை. நேற்றைய தினம் மாவட்ட ஆட்சியர் அளித்த கடமையினை பொம்மிடி மற்றும் கடத்தூர் காவல்துறையினர் சரிவர பாதுகாப்பு அளிக்காததால் அனைத்து கடைகளும் மூடியே இருந்தது. மற்றும் பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர் பகுதிகளில் எப்பொழுதும் போல கடைகள் திறந்த நிலையில் இருந்தது. இந்த கடையடைப்பை வணிகர்கள் மற்றும் பொதுமக்கள் வரவேற்கவில்லை. ஏனென்றால் ஏழை மக்கள் அன்றாட பிழைப்பிற்கு ஆங்காங்கே கடைகள் வைத்து தங்கள் வாழ்வாதாரத்தை நிரப்பி வருகின்றனர். தற்சமயம் இன்று கடையடைப்பு ஏற்பட்டால் இன்றைய வாழ்வாதாரம் இல்லாமல் போனது என்று வருத்தத்துடனும் கவலையுடனும்.